நான் சொல்லுவேன் one moon one sun one one Mumbai Indians ரெண்டாயிரத்தி இருபது TEAM நான் சொல்லுவேன். பட் இப்போது அந்த மாதிரி தான் சொல்லுவேன் நான், one moon one sun one two thousand twenty four K K R. But ஆனால் இப்போ அடுத்த ஆப்ஷனில் அவங்களுக்கு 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 ஆக்சுவலி லிட்டரலி தரவழியாக இருக்கும். பட் ஆனால் கம்பீர் ஒரு மாதிரி கம்பீர், சந்திரகாந்த் பட்டீல், தென் அபிஷேக் நாயர் இவங்கெல்லாம் ஓரளவு கொஞ்சம் ஒர்க் பண்ணி தென் அதுக்கப்புறம் வந்து ஒரு TEAM எடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது.
SRH ப்ளஸ்ஸாக என்ன பார்க்குறீங்க?
S R H plus Pat Cummins, Pat கமின்ஸோட management, Pat கமின்ஸோட decision making. அந்த TEAM இந்த சீசனில் எங்கே விழுந்தாங்க அப்படின்னா பேட்டிங்கில் இருக்கக்கூடிய இன்கன்சிஸ்டன்சி. ஸோ முழுக்க முழுக்க டிராவிஸ் ஹெட் அண்ட் அபிஷேக் சர்மா அவங்க நம்புறது, தென் பவுலிங்கில் இருக்கக்கூடிய லூப் ஹோல்ஸ். ஸோ இந்த ஒரு இஷ்யூ அவங்களுக்கு இருந்துச்சு.
அடுத்தது RR.
அவங்களுக்கு positive batting Sanju Samson and டெஃபினட்டாக ரியன் பராக். இவங்க நெகட்டிவ்னா ஆக்சுவலி அந்த TEAM பொறுத்த வரைக்கும் அவங்களோட பேட்டிங் தான் பெரிய பிரச்சனை, அந்த மிடில் ஆர்டர் தான் பெரிய பிரச்சனை.
அடுத்தது RCB.
ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அவங்களோட தோல்விகள் தான் அவங்களோட பெரிய பிரச்சனை. ஒரு ஃபேஃப் ஃபயர் ஆகலை, தென் மேக்ஸ்வெல் ஃப்ளாப்பு, தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரஜத் பட்டிதார் ஆரம்பத்தில் கொஞ்சம் அவரோட ஃபார்மை தேடிக்கிட்டு இருந்தார்.
காம்பினேஷன்.
ஸோ அது அந்த டைம் எடுத்துக்கிட்டது தான் அவங்களுக்கு முதல் ஆறு தோல்வி, கடைசி ஒரு ஆறு வெற்றி கிடச்சிது.
அடுத்தது MI. அவங்களுக்கான நெகட்டிவ் முதல்ல சொல்லிடுங்க, அடுத்தது பாசிட்டிவ் பேசிக்கலாம்.
ஓகே, காம்பினேஷன்ஸ் அவங்களுக்கு அமையல. டெசிஷன் மேக்கிங் டெசிஷன் மேக்கிங்ஸில் பவுச்சர் அண்ட் ஹர்திக் பாண்டியாவோட பிளான்ஸ் எதுவும் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. திலக் வர்மா மட்டும் நல்லா பேட்டிங் பண்ணிட்டு இருந்தார். தென் அதுக்கப்புறம் டிம் டேவிட்டோட பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப இன்கன்சிஸ்டண்ட்டாகவும் தேவைப்படுற நேரத்தில் அவங்களுக்கு இல்லை.
பெருசா. அடுத்தது D C,
Fraser அவங்க கொண்டு வந்தது தான் அவங்களோட பெரிய பாசிட்டிவ். ஸோ அவங்க ஆல்மோஸ்ட் வந்து பிளே ஆஃபுக்கு வர தகுதியான ஒரு டீமு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இந்த ஆரம்பத்தில் செஞ்ச பல சில பல தவறு, இந்த நெட் ரன் ரேட் பிரச்சனையெல்லாம் அவங்க வெளில போயிட்டாங்க.
L S G,
மேலே பேட்டிங் அமையல, கீழே பவுலிங்கில் அவங்களுக்கு அமையல. ஓவரால் தோல்விக்கான காரணம் ஒரு மாதிரி இன்பேலன்ஸ்டாக இருந்தாங்க.
Gujarat Titans new captain Shubman Gill,
ஒரு ஹர்திக் பாண்டியா ஒரு ஷமி இல்லை அப்படின்னதுக்கு அப்புறமே அந்த TEAM இப்படி தான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்கன்னு தெரியுது. பட் அது மாதிரி தான் முடிக்கவும் செஞ்சாங்க.
Punjab Kings,
Ashutosh, Shashank, Sam Curran, திரும்பி அப்படிதான் உங்களுக்கு இந்த இந்த மேலே மூணு இல்லாமல் கீழே மூணு தான் உங்களுக்கு பேட்டிங்கே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுவுமே ஒரு ஒரு பிரச்சனை. மேலே மூணு பேர் இல்லாமல் கீழே நாலுலேருந்து ஸ்டார்ட் ஆகுறது உங்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனை.
C S K.
Overall combination then injuries, நிறையக்கு எதிர்பார்க்காத ஃபார்ம் அவுட்ஸ். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஒரு தோல்வியாகவும் ஆல்மோஸ்ட் இந்த சீசன் வெளியில் போகிறதுக்கும் ஒரு காரணமாக அமைஞ்சது.
I P L finals எல்லாமே முடிஞ்சிருச்சு. மொத்தம் பத்து TEAM விளையாடி இருக்காங்க. எந்தெந்த TEAMலாம் எப்படி விளையாடி இருக்காங்க, அவங்களுக்குள்ள பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பேசி தெரிஞ்சுப்போம். CricAnandha நம்ம கூட இருக்காரு. ப்ரோ வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கேன்.
IPLலாம் பார்த்துருக்கீங்க, நிறையா டீம்ஸ் கூட அனலைஸ் பண்ணியிருப்பீங்க. ஆப்ஷன் அப்போவே நம்ம நிறையா பேசணும், எந்த TEAM எதில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, என்ன ஏது அப்படின்னு எல்லாமே பேசிட்டோம். இப்போ ஆல்மோஸ்ட் மேட்சும் முடிஞ்சிருச்சு. IPLஏ இந்த வருஷம் டுவெண்ட்டி ஃபோர் இந்த இதோட முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ ஒரு அனலைஸ் பண்ணலாம் நம்ம எந்த TEAMல என்னென்ன பாசிட்டிவ் இருந்துச்சு, அவங்களுக்கு என்ன நெகட்டிவ் இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பேசுவோம். ஏன்னா அடுத்தது மெகா ஆக்ஷன் வருது.
ம்
ஸோ அது வந்து அந்த டீமுக்குலாம் யூஸாக இருக்கலாம். ஸோ உங்களோட அனலைஸை பார்த்து கூட அவங்க டீமை வந்து சூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை பற்றி பேசலாமா?
பேசலாம் ப்ரோ, சொல்லுங்க. ஏன் ஏன் உங்களுக்கு எல்லாருக்கும் தமிழ் தெரியும்ல, சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் டீமாக இந்த வருஷ சாம்பியனே எடுத்துப்போம். அவங்களுக்கான ப்ளஸ் என்னவா இருந்துச்சு இந்த டுவெண்ட்டி ஃபோர் இதில்?
KKR ஆனால் வருத்தப்படுறது அவங்க தான். மேபி ஆப்ஷன் வருது, அடுத்தது மொத்தமாக டீமு கலைக்கணுமே அப்படிங்கிறதுக்கு.
கலைக்கணுமே.
அதாவது ஆக்சுவலி வெங்கி தான், வெங்கி மைசூர் அவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேகேஆரோட one of the one of the I think அவரும் sorry one of the owner something நினைக்கிறேன். அவர் தான் சொன்னார், இங்கே பாருங்க எங்களுக்கு வந்து இத்தனை பேர் ரிட்டன்ஷன் ரிட்டைன் பண்ணுறோம், நாங்கள் ஒருத்தவங்களை கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டு வரோம், அதை வந்து திரும்பி நீங்கள் ஆப்ஷனில் வந்து வேற ஒருத்தவங்களை நாங்கள் கொடுக்குறோம், எங்களுக்கு வந்து எட்டு பேராக ரிட்டைன் பண்ணுறது ரிட்டன்ஷன் பண்ணுறது அந்த மாதிரி ஒன்று பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் அப்போது அதை கேட்டார். ஆனால் IPL பிசிசிஐ வந்து அப்போ ஒத்துக்கலை. ஏன்னா ரெண்டு TEAM எக்ஸ்ட்ரா வராங்க, அப்படி அப்படி ஒரு விஷயம் எட்டு பேர் இருந்துட்டாங்க அப்படின்னா இவங்களுக்குலாம் புதுசாக பிளேயர்ஸ் கிடைக்க மாட்டாங்களே அப்படிங்கிறதுனால வந்து ஸோ ரூலை மாற்ற முடியாது, நாலு பேர் தான் அப்படின்னாங்க. அது அது பெரிய பிரச்சனையாச்சு. பட் இப்போது திரும்பவும் கேகேஆருக்கு அது ஒரு பெரிய பிரச்சனை. இந்த தடவை அவங்க சாம்பியன் ஆயிருக்காங்கிறதுல. ஸோ ப்ளஸ்னா அந்த வருஷமே அவங்க ஆடின கிரிக்கெட் சூப்பராக இருந்துச்சு, இந்தியன் கோர் இருந்துச்சு, அவங்களுக்கு பவர் பிளேல நல்லா ஆடுறதுக்கும் பவர் பிளே நல்லா பவுலிங் பண்ணுறதுக்கும். தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டொமஸ்டிக் ஃபா ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ரெண்டு பேர் நல்லாவும் பண்ணாங்க, ஸ்பின்னர்ஸ் நல்லா பண்ணாங்க. இதுலேருந்து எத்தனை பேர் ரிட்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தலைவலி. இல்லை இதுலேருந்து நீங்கள் வருண் சக்கரவர்த்தி வெளியில் போனாலும் ரொம்ப அதிகமான ரேட்டுக்கு தான் போவார். நரேனை விடுறதுக்கு மனசே கண்டிப்பாக வராது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஸ்டார்க்கே வெளியில் விடணும்னு மனசு வராது.
ஃபில் சால்ட் வேற ஓப்பனிங் நல்லா பண்ணியிருக்காரு.
சால்ட்டு ஒருத்தர் இருக்கார், வெங்கடேஷ் ஐயர் இந்த வருஷம் செம்மையாக கன்சிஸ்டண்டாக இருந்தார். அதுக்கப்புறம் ஸ்ரேயாஸ் ஐயர் ஒரு பக்கம் இருக்கிறார், ரசில்
அவர் கேப்டனே அவர் தான்.
அப்புறம் ரிங்கு சிங், ரசில், எப்படி ஒரு ஒரு பதினோரு பேரையும் நீங்கள் எப்படி ரிட்டைன் பண்ணவே முடியாதுல்ல. ஸோ அவங்களுக்கு அந் அவங்க ஆக்சுவலி இவங்க ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு MI வந்து ஒரு வைப் ஒன்று கொடுத்தாங்க. நான் சொல்லுவேன் one moon one sun one one Mumbai Indians ரெண்டாயிரத்தி இருபது TEAM நான் சொல்லுவேன். பட் இப்போது அந்த மாதிரி தான் சொல்லுவேன் நான், one moon one sun One two thousand twenty four K K R.
K
But ஆனால் இப்போ அடுத்த ஆப்ஷனில் அவங்களுக்கு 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 ஆக்சுவலி லிட்டரலி தரவழியாக இருக்கும். பட் ஆனால் கம்பீர் ஒரு மாதிரி கம்பீர், சந்திரகாந்த் பண்டிட், தென் அபிஷேக் நாயர் இவங்கெல்லாம் ஓரளவு கொஞ்சம் ஒர்க் பண்ணி தென் அதுக்கப்புறம் வந்து ஒரு TEAM எடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ஸோ சாம்பியன்ஸ் ஆகிறவங்களுக்கு திரும்பி அடுத்தது எப்படி சாம்பியன் ஆகி ரெக்கவரி ஆகி வரணுங்கிறது அவங்களுக்கு நல்லாவும் தெரியும்.
ஸோ இந்த டீமோட பாசிட்டிவாக நெகட்டிவாக இதான் பார்க்குறீங்க நீங்கள்?
நெகட்டிவ்னா எனக்கு தெரிஞ்சு நெகட்டிவ் இந்த வருஷம் எதுவுமே பெருசாகவே இல்லை எனக்கு தெரிஞ்சு. அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு துஷ்மந்த சமீரா எக்ஸ்ட்ரா ஒருத்தவங்க ஓவர்சீஸ் ஃபாஸ்ட் பவுலராக வந்தாங்க. பட் அவரால் கான்ட்ரிபியூட் பண்ண முடியல, அவரையும் அடிச்சுட்டாங்க. ஸோ தேவைப்பட்ட எக்ஸ்ட்ரா ஓவர்சீஸ் ஒரு ஃபாஸ்ட் பவுலர் இருக்கணும். பட் ஆனால் அடுத்தது டோட்டலாக மாறுது இல்லை. ஸோ அடுத்தது இதே மாதிரி TEAM எடுக்கவும் முடியாது.
ஆமாம்,
ஓ அதான் சொல்லுவேன் நான், இப்போ அடு இந்த சீசனில் சாம்பியன் ஆகிற TEAM கிடைக்கலாம், பிளே ஆஃப் ஆகிற TEAM கிடைக்கலாம். பட் அவங்களுக்கு தெரியும் ஸ்டில் ஒரே ஆப்ஷனே எங்களால் ஒரு நல்ல TEAM எடுத்துகிட்டு வர முடியாது. யாராவது ஒருத்தவங்க ஜெயிப்ப ஏதாவது ஒரு TEAM ஜெயிப்பாங்க, அவங்க மற்றவங்க மற்றவங்க பண்ண தப்புனால அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சில TEAM சில டீமுக்கு நல்லா தான் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஓகே அப்படிங்கிற மாதிரி கேஷுவலாக அவங்க அவங்க எடுத்துகிட்டு தான் போவாங்க, ஒர்க் பண்ணுவாங்க கண்டிப்பாக.
கேகேஆருக்கு பாசிட்டிவ் அதிகமாக நெகட்டிவ் அதிகமாக?
பாசிட்டிவ் நெகட்டிவ்லாம் எனக்கு தெரிலங்க ஆக்சுவலாக.
இல்லை, நீங்கள் சொன்னதில் பாசிட்டிவ் அதிகமாக இருந்தது, நெகட்டிவ் கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ இந்த வருஷத்தை IPL விளையாடினதை வச்சு மட்டும்தான்.
அதாங்க ரெண்டாயிரத்தி இருபது MI க்கு வந்து நீங்கள் பாசிட்டிவ் நெகட்டிவானு கேட்டிங்கன்னா ஃபுல்லாக அவங்க வந்தால் அவங்க தான், அந்த மாதிரி தான் கேட்க ஃபுல்லாக அவங்க வந்தால் அந்த வருஷம் அவங்க தான் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த வருஷம் ஆடினாங்க ஆக்சுவலி.
SRH ஓட ப்ளஸ்ஸாக என்ன பார்க்குறீங்க?
SRH plus Pat Cummins, Pat கமின்ஸோட management, bad கமின்ஸோட decision making, bad கமின்ஸோட அந்த அந்த என்ன சொல்கிறது அவர் வச்ச கான்ஃபிடன்ஸ். ஸோ அதனால தான் ஷபாஸ் அகமதோ, நிதிஷ் ரெட்டியோ, அப்துல் சமாதோ ஒரு மாதிரி இன்கன்சிஸ்டண்டாக கன்சிஸ்டண்டாக இருந்தாலும் அவங்க விளையாண்டாங்க. குவாலிஃபயர்ஸ்ல அபிஷேக் சர்மாவுக்கு ஓவர் கொடுத்து அபிஷேக் சர்மா மேலே ஏறி நீ ஆடு, நீ நீ டிராவிஸ் ஹெட் மாதிரி நீ ஆடு. ஸோ டிராவிஸ் ஹெட் நீங்கள் என்ன பண்ணீங்க அதே இங்கே பண்ணுங்கன்னு சொன்னது. ஸோ திரும்பி இங்கே இங்கே நட்டுக்கு வந்து முக்கியமான நேரத்தில் ஓவர் கொடு, முக்கியமான ஒரு ஓவர் அது அவரு போடாமல் நட்டுக்கிட்ட கொடுது. ஸோ இந்த மாதிரி அவர் பிளேயர்ஸ் மேலே வச்ச ஒரு கான்ஃபிடென்ட். ஸோ அகைன் அகைன் நான் அவர் வந்து ரிட்டைன் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ பேட் கமின்ஸ் தான் பெரிய பாசிட்டிவ் டீமை பொறுத்த வரைக்கும். நீங்கள் அந்த TEAM இந்த சீசனில் எங்கே விழுந்தாங்க அப்படின்னா பேட்டிங்கில் இருக்கக்கூடிய இன்கன்சிஸ்டன்சி. ஸோ முழுக்க முழுக்க டிராவிஸ் ஹெட் அண்ட் அபிஷேக் சர்மா அவங்க நம்புறது, தென் பவுலிங்கில் இருக்கக்கூடிய லூப் ஹோல்ஸ். ஸோ இந்த ஒரு இஷ்யூ அவங்களுக்கு இருந்துச்சு. ஆனால்
அடுத்தது RR.
ராஜஸ்தான் ராயல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கும் அந்த பேட்டிங்கில் இருக்கக்கூடிய பெரிய ஜோஸ் பட்லர், ஜெய்ஸ்வால் லேட்டராக தான் ஜெய்ஸ்வால் பிக்கப் ஆகி வந்தார். எனக்கு ஜோஸ் பட்லர் இருந்தாலும் குவாலிஃபைஸ் டூவில் எப்படின்னு எனக்கு தெரில. அவங்களுக்கு ஒன்று துருவ் ஜுரேல் இந்த வருஷம் பெருசாக ஃபயர் ஆகலை. தென் அதுக்கப்புறம் டானவன் ஃபெராரா, ரோமன் பவுல், ஹெட்மயர்னு சொல்லிட்டு அங்கே அங்கே ஒரு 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 மாதிரி அங்கே ஒரு சீசா ரோ ஒன்று போ சீசா ரவுண்ட் ஒன்று போச்சு, அது ஒன்று. தென் நீ bowling the best bowling team இந்த வருஷம் அவங்க தான். பட் பேட்டிங் அவங்களுக்கு பேட்டிங் அவங்களுக்கு அமையாது தான் பெரிய பிரச்சனை. ஸோ இதுதான் பாசிட்டிவ் நெகட்டிவ் பொறுத்த வரைக்கும். அவங்களுக்கு positive batting Sanju Samson and டெஃபினட்டாக ரியன் பராக். இவங்க நெகட்டிவ்னா ஆக்சுவலி அந்த TEAM பொறுத்த வரைக்கும் அவங்களோட பேட்டிங் தான் பெரிய பிரச்சனை, அந்த மிடில் ஆர்டர் தான் பெரிய பிரச்சனை. பதினாலு ஓ பதினாலு அதாவது பதினாலு ஓவர் இருபது ஓவரில் ஒரு பத்து ஓவர் ஆடுறதுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க, மீதி பத்து ஓவர் ஆடுறதுக்கு யாருமே இல்லைங்கிறதான் பெரிய பிரச்சனை.
அடுத்தது R C B.
நான் ஆக்சுவலி நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இங்கே உட்காந்துட்டு அதை தாண்டி எல்லாருமே வந்து சொல்கிறாங்க, so less expectation more negativity இருக்குது.
More negativity,
ஞாபகம் வருதா?
less expectation more negativity.
இப்போ சொன்னேன், பட் அதுக்கு முன்னாடி நான் தான் சொன்னேன். இதை தாண்டி இப்போது ஹோம் தான் அவங்களுக்கு பெரிய பிரச்சனை. ஸோ ஹோமை தாண்டி அவங்க அவேல வந்து ஜெயிச்சுட்டு வந்துட்டு ஹோமில் ஒரு ரெண்டு மூணு மேட்ச் ஜெயிச்சுட்டு வந்து பிளே ஆஃப்குள்ளே வந்துட்டாங்கன்னா மூஞ்சி எங்கே திருப்பி நம்ம வச்சுப்போம், மீ இன்க்ளூடிங் மீ என்ன உட்பட. ஸோ சொல்லும் போது அவங்க ஆக்சுவலி பிளே ஆஃப்குள்ளே வந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஆரம்பத்தில் அவங்களுக்கு ஒரு ஃபேஃப் ஃபேஃபும் ரஜத் படிடாரும் அவங்களுக்கு சரியாக சரியாக ஒரு கிளிக் ஆகலை. தென் ரஜத் படிடார் லேட்டராக தான் ஒரு மாதிரி ஃபயர் ஆனார். தென் கீழே தினேஷ் கார்த்திக் அவங்களுக்கு நல்லாவும் ப்ளே பண்ண.
Maxwell ஃபுல்லாகவே ஃபார்ம்லேயே இல்லை,
ஸோ மேக்ஸ்வெல் ஒரு மாதிரி சரியாக ஆடல. ஸோ அவங்களுக்கு அந்த முடிவு எடுக்கிறதுல கஷ்டம் இருந்துச்சு. ஏன்னா மேக்ஸ்வெல் மாதிரியான பிளேயரை நீங்கள் ட்ராப் பண்ணணும்னா ரொம்ப யோசிக்கணும். Will Jacks கொண்டு வந்தாங்க. வில் ஜாக்ஸ்ங்கிற ஒரு பிளேயர். ஸோ எடுத்து பார்த்தீங்கனாலே கம்ப்ளீட்டாக அந்த சீசனில் எடுத்து பார்த்தீங்கனாலே ஒன்றும் பெருசாலாம் அவங்க சேஞ்ச் பண்ணல. ஒன்றும் ஜெயிஸ் இது will Jackson கொண்டு வந்தாங்க, அவ்வளோதான். கீழே அதே அதே வைஷ் அதே வைஷாக் வச்சு தான் அவங்க ஆடினாங்க. அதே யஷ் தயால் எல்லாரும் கிண்டல் பண்ண யஷ் தயால் வச்சு தான் ஆடினாங்க. அதே முகமது சிராஜை வச்சு தான் அவங்க ஆடினாங்க. அதே லாக்கி ஃபெர்கசன் வச்சு தான் ஆடினாங்க. அவங்க என்ன என்ன மாற்றிட்டாங்க? எதுவும் அவங்க பெருசாக மாற்றல. அந்த TEAM வச்சு அவங்க ஆடினாங்க, சக்ஸஸ் பண்ணாங்க. இந்த ஒரு மாதிரி CSK வும் அவங்க வந்து வெயிட் பண்ணாங்க. ஸோ நெகட்டிவ்னா ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஹாஃபில் அவங்களோட தோல்விகள் தான் அவங்களோட பெரிய பிரச்சனை. ஒரு ஃபேஃப் ஃபயர் ஆகலை, தென் மேக்ஸ்வெல் ஃப்ளாப்பு, தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரஜத் படிடார் ஆரம்பத்தில் கொஞ்சம் அவரோட ஃபார்மை தேடிக்கிட்டு இருந்தார்.
ஃபார்ம் இல்லை.
ஸோ அது அந்த டைம் எடுத்துக்கிட்டது தான் அவங்களுக்கு முதல் ஆறு தோல்வி, கடைசி ஒரு ஆறு வெற்றி கிடச்சிது.
அடுத்தது MI, அவங்களுக்கான நெகட்டிவ் முதல்ல சொல்லிடுங்க, அடுத்தது பாசிட்டிவ் பேசிடலாம் நம்ம.
ம் ஓகே. இந்த தடவை வந்து அவங்க டெசிஷன் மேக்கிங்ஸில் நிறைய எரர் இருந்துச்சு. ஸோ மாப்பாக்காவை எங்கே எப்போ ஆட வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு இருந்துச்சு. லூக்வுட்டோட ஸ்ட்ரென்த்து நியூ பாலில் போடுறது, பட் அவரோட டெத் ஓவரில் போடுறது அப்படிங்கிறது ஒன்று இருந்துச்சு. தென் அதுக்கப்புறம் வந்து ஹர்திக் பாண்டியா ஒரு நாலஞ்சு மேட்ச்சு பட் பேட்டராக முடிக்க வேண்டியது ஓகேங்களா. ஸோ பட் அவர் அவர் அவரோட ஃப்ளாப்புகளும் சார் கடைசி லாஸ்ட் நாலஞ்சு மேட்ச் ஒரு ரோஹித் சர்மாவோட ஃப்ளாப்பு நடந்துச்சு. சூரியகுமார் யாதவ் இன்ஜுரிக்கு அப்புறமா ஒரு ரெண்டு மூணு மேட்ச்சுக்கு அப்புறம் இந்த காம்பினேஷன் அவங்களுக்கு செட் ஆகாம போச்சு. கோச்சே நினச்ச மாதிரி போடல. அவர் ப்ளஸ் ஃபஸ்ட்டு அந்த ஏப்ரல் நடந்த பிச்சர்ஸ் ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கும்போது அதில் அடவுட் ஆக்கவே இல்லை. ஸோ டோட்டலாகவே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா காம்பினேஷன்ஸ் அவங்களுக்கு அமையல. டெசிஷன் மேக்கிங் டெசிஷன் மேக்கிங்ஸில் பவுச்சர் அண்ட் ஹர்திக் பாண்டியாவோட பிளான்ஸ் எதுவும் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. திலக் வர்மா மட்டும் நல்லா பேட்டிங் பண்ணிட்டு இருந்தார். தென் அதுக்கப்புறம் டிம் டேவிட்டோட பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப இன்கன்சிஸ்டண்ட்டாகவும் தேவைப்படுற நேரத்தில் அவங்களுக்கு இல்லை.
பெருசா
ஒரு இரநூத்தி ஐம்பத்தி நாலு ஒரு இரநூத்தி எழுபத்தி ஏழுலாம் இரநூத்தி துரத்திட்டு போகும்போது அன்றைக்கி முடிக்க வேண்டிய மேட்சை டிம் டேவிட்டும் ஸோ கொஞ்சம் முடிக்கல. ரொமாரியோ ஷெப்பர்டா நபியா அப்படிங்கிறதுல அவங்களுக்கு குழப்பம் இருந்தது. ஸோ ஓவரால் காம்பினேஷனும் ஸோ எக்ஸிக்யூஷனும் பெரிய பிரச்சனையாகவே இருந்துச்சு அவங்களுக்கு. அந்த திலக் வர்மாவோட பேட்டிங் அது மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு பாசிட்டிவாக இருந்துச்சு.
அவங்களுக்கான பாசிட்டிவ்னா
கடைசியாக துஷாராவோட பவுலிங். அப்புறம் ஓவரால் இந்த IPL ஏ ஒரே ஒருத்தர் பாசிட்டிவ் ஓவரால் அவரையும் IPL ஓட பாசிட்டிவ்னா பும்ரா ஒரு positive, the great of all time God. அவரோட பவுலிங் தான் பெரிய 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 பாசிட்டிவ். ஸோ அடுத்தது ஆப்ஷனில் அவர் கேட்பார், என்னை வந்து வின்னர் நீங்கள் இஷான் கிருஷ்ணனை விட கம்மியாக நான் உங்களுக்கு காசு வாங்கிட்டானே, இப்போ நீங்கள் எனக்கு வந்து நீங்கள் அதிகமாக கொடுக்கணும் கேட்க மாட்டார். பட் ஆனால் அவர் அவர் அவங்களுக்கு தெரியும் ப்ரொஃபஷன்ஸ். ஸோ நம்ம நீங்கள் எனக்கு இவ்வளோ கொடுத்தாலே இவ்வளோ நான் என்னோட என்னோட என்ன அன்னைக்கு இந்த பால் என் கையிலேருந்து ரிலீஸ் ஆகும்போது இப்படி ஆகுது. ஸோ ஆப்வியஸ்லி the GeM our actually Bumrah.
அடுத்தது D C,
Delhi Capitals Delhi Capitals பொறுத்த வரைக்கும் ஏன்னா அவங்க அவங்களுக்கு வந்து ஃப்ரேசர் அவங்க கொண்டு வந்தது தான் அவங்களோட பெரிய பாசிட்டிவ்.
Delhi.
தென் அவர் தான் வந்து striker of the year award வாங்கினாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், Super striker
Actually super striker of the year award. Literally Travis Head ஆடிட்டு இருக்கும்போது, ஒரு பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட் ஆடிட்டு இருக்கும்போது அவங்க சேஞ்ச் அந்த சேஞ்ச் அங்கே தான் நடந்துச்சு. ஒருவேளை அந்த சேஞ்ச் மேபி முன்னாடியே கொண்டு வந்தாங்கன்னா எடுத்து வந்தாங்கன்னா ஃப்ரேசரை உள்ளே வச்சிருந்தாங்கன்னா ஃப்ரேசரை அடிச்ச அடிக்கு எல்லாரும் காணா போயிருந்திருப்பாங்க.
முன்னாடியே கொடுத்துருந்தோம்.
பட் ஒரு பக்கம் CSK கிட்ட அவங்க ஜெயிச்ச அந்த மொமெண்டம் வந்துச்சு இல்லையா, அந்த மொமெண்டம் வந்த உடனே அடுத்து ஃப்ரேசர் அவங்க இறக்கிறாங்கன்னா மேபி வார்னர் ஷா ஜெயிச்சு கொடுத்துட்டாங்க, அதனால அவங்களால மாற்ற முடியாமல் போயிடுச்சு.
ஆ
பட் அந்த இடத்துல ஒன்று, இப்போ ஸ்டப்ஸ் இந்த சீசனில் நீங்கள் பெஸ்ட் மிடில் ஆர்டர் பேட்டர்னா யாரை சொல்லுவீங்க? எனக்கு ஸ்டப்ஸ் தான் ஃபஸ்ட்டுக்கு மைண்ட் வரும். துபே ஸ்டப்ஸ் அப்படிங்கும் பொழுது ஸ்டப்ஸ் தான் ஸ்டப்ஸ் எல்லா எல்லா மேட்சும் எல்லா மேட்சும் அடிச்சிட்டு இருந்தாரு. கிளாஸின் கூட அவர் பெஸ்ட்டு கிடையாது. நிக்லஸ் புரான பக்கம் LSG க்கு அப்படின்னா நான் ஸ்டப்ஸோட பேட்டிங் பார்த்து அரண்டு தெரிச்சு போனேன். இல்லை அந்த பையன் அதாவது கிளென்ஸ் சுச்சுவேஷனாக இருக்கும், வந்துட்டு அவர் டோட்டலாக ஒரு ஸ்ட்ரைக் ரேட் மாதிரி எங்கேயோ தூக்கி தூக்கிட்டு போகிற ஸ்டெப்ஸும் இருக்கும். பண்டோட காம்னஸ் தென் அவர் எடுத்துகிட்டு போய் முடிக்கிறதும் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய இந்தியன் பவுலர்ஸில் நல்லா பண்ணாங்க. ஒரு முகேஷ் குமார், இஷாந்த் சர்மா, கலீல் அகமதோட விக்கெட் டேக்கிங் அபிலிட்டி, குல்தீப் யாதவோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ், அக்சர் பட்டேல். ஸோ அவங்க ஆல்மோஸ்ட் வந்து பிளே ஆஃபுக்கு வர தகுதியான ஒரு டீமு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இந்த ஆரம்பத்தில் செஞ்ச பல சில பல தவறு, இந்த நெட் ரன் ரேட் பிரச்சனையெல்லாம் அவங்க வெளில போயிட்டாங்க. ஸோ பாசிட்டிவ் இதுனா நெகட்டிவ் இதுனா அதுதான் லேட்டாக இப்போ ஃப்ரேசரை லேட்டாக ஃப்ரேசரை கொண்டு வந்தது.
பிக்கப் ஆனது.
தென் அதுக்கப்புறம் சில பல இன்ஜுரிஸ் அவங்களுக்கு நார்க்கியாவை மொதல் நாலு மேட்ச்சில் பயன்படுத்தி அவர் நிறைய ரன்னை லீக் பண்ணி, ஸோ அவர் இல்லைனாலும் பரவாயில்ல இந்த TEAM நல்லா தான் போட்டுருக்காங்க அப்படிங்கும்பொழுது ஸோ அந்த இடத்துல நார்க்கியா நார்க்கியாவோட சுதப்பல்களும் தென் லேட்டாக பிக்கப் பண்ணதும் தான் அவங்களோட நெகட்டிவாக நான் பார்க்குறேன்.
Okay, L S G.
Lucknow Super Giant பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஸோ அவங்க ஆல்ஃபோ ஆல்மோஸ்ட் வந்து பிளே ஆஃப்குள்ளே வர வேண்டியவங்க. பட் மயங்க் யாதவ் அப்படிங்கிற ஒரு ஒரு பவுலரோட இன்ஜுரி அப்படிங்கிறது அவங்க டோட்டலாக பேக் ஃபுட்டில் தள்ளிடுச்சு. அவங்க ஜெயிச்ச ரெண்டு பெரிய மேட்சஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நான் CSK கூட இல்லாமல் அதுக்கு முன்னாடி அவங்க ஒரு ரெண்டு மேட்ச் ஜெயிச்சிருப்பாங்க. யஷ் தக்கூர் வந்து ஒரு அஞ்சு விக்கெட் எடுத்துருந்துருப்பாங்க. மயங்க் யாதவ் உள்ள டக்குன்னு ஒரு யஷ் தக்கூர்னு நான் நினைக்கும் பொழுது பட் எப்பயும் ஒரு பிரச்சனைனா அவங்க மேலே பவுலிங் ஒரு பிரச்சனை. சமர் ஜோசஃபை கொண்டு வந்தாங்க. சமர் ஜோசப் நீங்கள் கொண்டு வந்தாலுமே இந்த மாதிரியான கண்டிஷன் சமர் ஜோசப் அடி வாங்குறாரு. ஸோ அதனால் ஒரு மேட்ச் தான் யூஸ் பண்ணாங்க. ஓவரால் பவுலிங் அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக வருது. மேலே பேட்டிங்லேயும் அவங்களுக்கு வந்து தேவ்தத் படிக்கலும் டோட்டலாக ஃப்ளாப். அதுக்கப்புறம் குயின் டிகாக் அவரும் ஒரு சிறப்பாக பண்ணலை.
ஃபார்ம்ல இல்லை.
இல்லை கேஎல் ராகுல் ஒரு மாதிரி எடுத்துகிட்டு போனாலும் பின்னாடி அவங்களுக்கு ஆடுறதுக்கு ஆள். தீபக் கூட சேப்பாக்கில் ஒரு மேட்ச் நல்லா ஆடாரு, ஸ்டாயினிஸ் இங்கே ஒரே மேட்ச் நல்லா ஆடாரு. அதுக்கப்புறம் குருணால் பாண்டியா ஒரு மேட்ச் ஃபிஃப்டி ஒன் அடிச்சாரு. நிக்கோலஸ் புரான் கன்சிஸ்டண்டாக the world's நானும் ஒரு நம்பர் ஒன் பேட்டரா, T twenty batter, one of the number one பேட்டரா ஆனார். ஸோ மேலே பேட்டிங் அமையல, கீழே பவுலிங்கில் அவங்களுக்கு அமையல. ஓவரால் தோல்விக்கான காரணம் ஒரு மாதிரி இன்பேலன்ஸ்டாக இருந்தாங்க. ஸோ இதுதான் அவங்களுக்கு பிரச்சனை.
அடுத்து Gujarat Titans new captain Shubman Gill,
Positive actually பாசிட்டிவ்னா சாய் சுதர்ஷன் positive இந்த வருஷம் அவங்களுக்கு.
Sai Kishore.
ஆக்சுவலி சாய் சுதர்ஷன் சாய் சுதர்ஷன் பெரிய பாசிட்டிவ். பெருசுலேருந்து எக்ஸ்ட்ரீம்லேருந்துலாம் வரும். ஏன்னா இந்த வருஷம் emerging player of the year award Sai Sudharsan வாங்கி கொடுத்தாங்க ஆக்சுவலி. ஏன்னா சாய் கிஷோருக்கு அவ்வளோ மேட்சஸும் கிடைக்கல. பட் சாய் சுதர்ஷன் ஃபுல்லாக ஆடிட்டு இருந்தவர் இந்த சீசனில் ஒரு ஹண்ட்ரடும் அடிச்சார். அவரோட இன்னிங்ஸ் ப்ராக்ரஸ் ஆகிட்டு இருந்துச்சுல்ல. ஸோ அதில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ரன் அடிக்கலன்னு ஒன்று இருந்துச்சு, ரன் அடிச்சுட்டு வந்தார். ரன் அடிக்கும் போது வந்து இதில் ஸ்ட்ரைக்கர் பிரச்சனை இருந்துச்சு. ஸோ அதுலேருந்து அவர் மீன் மீண்டு வராரு. அந்த ப்ராக்ரஸாக நான் பார்க்குறேன். யாருக்காக அவர் ஆடல, அவர் அவர் அவருக்காக அவர் ஆடுறாரு. ஸோ ஸ்பின்னர் முட்டி போட்டு அவர் தூக்கி அடித்தது. ஸோ CSK அகேன்ஸ்ட் அந்த ஹண்ட்ரட். ஸோ சாய் சுதர்ஷன் என்னை பொறுத்தவரைக்கும் இந்த வருஷத்தோட பெஸ்ட்டு பிளேயர், தென் எமர்ஜிங் பிளேயராக நான் அவர் சொல்லுவேன். அதுக்கப்புறம் அவங்க பாசிட்டிவ்னா மோஹித் சர்மா வந்து ஒரு மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு மாதிரி நல்லா இருந்தார். பட் செகண்ட் ஹாஃபில் அவர் ஆல்மோஸ்ட் டோட்டலாகவே அவர் அவர் எப்படி ஆ எப்படி பண்ணுறாருங்கிறத வந்து ஆல்மோஸ்ட் கணிச்சிட்டாங்க. தென் எனக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஹர்திக் பாண்டியா இல்லாத அவங்களுக்கு பெரிய ஒரு ஒரு என்ன சொல்கிறது கேப்டன்ஸ்லேயும் சரி, தென் அந்த இடத்துல பேட்டிங்கில் ஒரு ஆங்கர் இன்னிங்ஸ் எடுத்துகிட்டு போகிற ஒரு இடத்துல சரி, டேவிட் மில்லர் அந்த இடத்துல பொசிஷனில் அவங்க சரியாகவும் இல்லை. ஸோ ஓவரால் அவங்களுக்கு பேட்டிங் ஒரு மாதிரி இன்பேலன்ஸ்டாக இருந்தது. கில் லேட்டராகவும் ஃபார்முக்கு வந்த மாதிரி வராத மாதிரி இருந்தது. தென் ஷாருக் கான் ஒரு மேட்ச் ஒரு நல்லா விளையாண்டாரு, சாய் கிஷோர் ஒரு மேட்ச் நல்லா விளையாண்டாரு. ஸோ த்ரூ அவுட்டாக தமிழ்நாடு பிளேயர் ஒருத்தர் சாய் சுதர்ஷன் நல்லா விளையாடுறாரு. ஸோ இதுதான் உங்களோட பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாம் மிக்ஸ்டு மிக்ஸ்டாக தான் இருக்குது. பட் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஒரு ஹர்திக் பாண்டியா ஒரு ஷமி இல்லை அப்படின்னதுக்கு அப்புறமே அந்த TEAM இப்படி தான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்கன்னு தெரியாது. பட் அது மாதிரி தான் முடிக்கவும் செஞ்சாங்க. பட் I think ஒரு மேட்ச் வந்து DC கூட ஒரு மாதிரி ஒரு லோ ஸ்கோர் மேட்ச் ஒன்று போகும். ஸோ ஒரு மாதிரி இருக்கிறத இப்போ நீங்கள் என்ன ஃபைனல் நீங்கள் சொல்கிறீங்க, அதை விட ஒரு மேட்ச் ஒன்று இருக்குது.
ஆமாம்.
ஸோ அந்த மேட்சும் அவங்க தான் ஆடினாங்க. ஸோ என்னை பொறுத்த GT கிட்டே எக்ஸ்பெக்ட் பண்ணாதது தான் இது. ஸோ அதுதான் பண்ணியிருக்கிறாங்க.
அடுத்து பஞ்சாப் கிங்ஸ்.
ஸோ பஞ்சாப் கிங்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலி நல்ல TEAM. பட் ஆனால் என்னென்னா தவானுக்கு கேப்டன்சி கொடுக்கும்பொழுது நீங்கள் தவான்னு நீங்கள் போகாமல் நீங்கள் திருப்பி சாம் கரண்ட்டை தான் போகிறீங்க. அப்புறம் நீங்கள் சாம் கரனுக்கே நீங்கள் கேப்டனாக போயிடலாம்ல. ஸோ எதுக்கு நீங்கள், ஏன்னா சாம் கரன் நல்லா தான் பண்ணார். இப்போ சாம் கரனோட பர்ஃபார்மன்ஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா கேப்டனாக டீசெண்டாக இருக்கும், பவுலிங் டீசெண்டாக இருக்கும், பேட்டிங்கும் டீசெண்டாக தான் இருக்கும். ஒரு மேட்ச் ஃபிஃப்டி அடிப்பார். பட் ஒரு இது இது ஒரு பிளேயர் இது எல்லாத்தையும் பண்ணுறாரு அப்படிங்கும்பொழுது ஸோ நீங்கள் அவர்கிட்டே போயிருந்துருக்கலாம். ஏன்னா ஜித்தேஷ் சர்மாவை நீங்கள் ஃபோட்டோ ஷூட்டுக்கு அனுப்பி நீங்கள் சாம் கரன் நீங்கள் பண்ணும்பொழுது சாம் கரன்ட்டே நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவனுக்கு ஒரு விஷயம் கிடைக்கும். அவன் ஆரம்பத்துலேருந்து அந்த பையன் சாம் கரன் பிளான் பண்ணியிருப்பாரு. பட் நீங்கள் அந்த அது இல்லையோன்னு எனக்கு தோணுச்சு.
மேலே அவங்களுக்கு பேர்ஷோ தவான் அந்த பார்ட்னர்ஷிப் அவங்களுக்கு அமையல. ப்ராப் சிம்ரன் இன்கன்சிஸ்டண்டாக இன்கன்சிஸ்டண்டாக இருந்தார். தென் ஹர்ப்ரீத் பராரோ ஒரு மாதிரி இன்கன்சிஸ்டண்டாக இருந்தார். அதுக்கப்புறம் பவுலிங் ஒரு ஹர்ஷ்தீப் சிங் ககிசோ ராபர்ட் அவங்க ஒரு மாதிரி விக்கெட் ஷேர் பண்ணி அவங்க எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மேலே ஒரு பேட்டிங் ஆர்டரில் கீழே அவங்களுக்கு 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 எப்படி ஸ்டார்ட் பண்ணும், அவங்களோட பேட்டிங் ஆர்டர் எப்படி ஸ்டார்ட் ஆகும்னா அசுதோஷ், சஷாங்க், சாம் குரன், திரும்பி அப்படிதான் அவங்களுக்கு இந்த இந்த மேலே மூணு இல்லாமல் கீழே மூணு தான் அவங்களுக்கு பேட்டிங்கே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுவுமே ஒரு ஒரு பிரச்சனை. மேலே மூணு பேர் இல்லாமல் கீழே நாலுலேருந்து ஸ்டார்ட் ஆகுறது அவங்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனை தான்.
அடுத்தது CSK.
சென்னை சூப்பர் கிங்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா total inconsistency, overall inconsistency, injuries பெரிய பிரச்சனை. இது காம்பினேஷன்ஸ் ஃப்ளமிங்கஸ் எங்களால் காம்பினேஷன்ஸ் செட் பண்ணவே முடியல. டெவன் கான்வே இல்லா இல்லாமல் போனதும், தென் அதுக்கு பதிலாக உள்ளே கொண்டு வந்து ரச்சின் ரவீந்திராவை பெஞ்ச் பண்ணி திரும்பி கடைசியாக உள்ளே கொண்டு வந்ததும், தென் அஜின்கியா ரஹானே ஒன் டவுன் நல்லா ஆடிட்டு இருந்தோம் மேலே ப்ரொமோட் பண்ணி ஆட வச்சதும், தென் மேபி தோனி மேபி ஒரு பொசிஷன் மேபி மேலே ப்ரொமோட் மேபி வந்து கீழே ஆடுற ஒரு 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 ஒர்க்கை ஒரு மிடில் ஆர்டரில் மேபி பண்ணியிருந்திருக்கணும் அப்படிங்கிறதும், தென் கீழே பவுலிங்கில் ஆஃபீஸில் முஸ்தபிசுர் ரஹ்மான், துஷார் தேஷ்பாண்டே சாரி முஸ்தபிசுர் ரஹ்மான் தென் பத்திரானா இவங்க போனதும், ஸோ then எப்பயுமே ஒரு ஒரு ஹோம் TEAM அவங்க ஹோம் ஹோம் கிரவுண்டுக்கான ஒரு டீமை எடுப்பாங்க. ஸோ CSK எப்பயுமே ஸ்பின்னர்ஸ் ஆப்ரேட் நல்லா பண்ணுவாங்க. பட் சேப்பாக்கில் அவங்களுக்கு ரெட் சாயில் கிளே இதெல்லாம் கிடைக்கும் பொழுது ஸோ டோட்டலாக வந்து ஒரு ஸ்பின்னருக்கு எப்பயும் CSK னா ஸ்பின்னர்ஸ் அடிப்பாங்க, ஸ்பின்னர்ஸ் இருப்பாங்க. பட் அந்த மாதிரி இந்த வருஷம் அது அது அமையல. So overall combination then injuries நிறையக்கு எதிர்பார்க்காத ஃபார்ம் அவுட்ஸ், ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஒரு தோல்வியாகவும் ஆல்மோஸ்ட் இந்த சீசன் வெளியில் போகிறதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சது.
பாசிட்டிவ்
பாசிட்டிவ்ங்கிற விஷயம் பத்திரானா ஒரு விஷயம், தென் துஷார் தேஷ்பாண்டே ஒரு விஷயம், சிவம் துபே ஒரு ஒருத்தர், தென் ரவீந்திர ஜடேஜாவோட ஆல்ரவுண்டிங் பர்ஃபார்மன்ஸ். ஸோ என்ன சொன்னாலும் நான் ரவீந்திர ஜடேஜா விட்டு கொடுக்கவே மாட்டேன். ஸோ அவங்க இவங்க எல்லாமே பாசிட்டிவ். தென் ருதுராஜ் கெய்க்வாட் கேப்டன்சி வர வரும்பொழுது இந்த வருஷம் டீசெண்டாக பண்ணியிருக்கிறார். ஸோ அது ஒரு பாசிட்டிவான விஷயமா நான் பார்க்குறேன்.
இந்த பத்து TEAMல நிறையா பேசிட்டீங்க. இதில் பெஸ்ட் பிளேயராக உங்க அந்த ஆரஞ்சு கேப், பர்பிள் கேப், அந்த சூப்பர் ஸ்ட்ரைக்கர் அதெல்லாம் விட்டுருங்க, இவருக்கு இதை கொடுத்துருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற ஒரு பிளேயர்னா?
ஆக்சுவலி பும்ராவுக்கு தான் சம்திங் ஏதாவது கூப்பிட்டு பும்ரா பும்ராவுக்கு கூப்பிட்டு பும்ராவுக்கு ஏதாவது ஒன்று பண்ணியிருந்துருக்கலாம் அப்படின்னா நான் கண்டிப்பாக யோசிப்பேன். ஏன்னா இந்த ஏப்ரல் மே ஒன்று ரோடு, இன்னொரு பக்கம் ட்ரை, இந்த ரெண்டு மாதமும் சர்வை பண்ண ஒரு பவுலர் இந்த கண்டிஷன்ஸில் விக்கெட் not only wicket எக்கனாமிக்கலாக இருக்கட்டும், ஸ்ட்ரைக் ரேட் ஆகட்டும், விக்கெட் டேக்கிங் அபிலிட்டி ஆகட்டும், அதை சர்வை பண்ண அந்த ரெண்டு மாதம் அந்த அந்த மென்டல் ஸ்ட்ரெஸ் இது பண்ண பும்ராவுக்கு எனக்கு தெரிஞ்சு மேபி மேபி ஏதாவது கொடுத்துருக்கலாம். எம்விபி அப்படின்னு நரேன் கொடுத்த மாதிரி இவருக்கு ஏதாவது கொடுத்துருக்கலாம்னு நினைக்கிறேன். மேபி
ஒரு பேட்டர் சொல்லுவீங்கன்னா?
நான் emerging player of the year award Sai சுதர்ஷனுக்கு கொடுத்துருந்தேன் சொல்லுவேன். டோட்டலாக அக்ரி. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து நான் சாய் சுதர்ஷனை வந்து லைக் ஒரு கோலி, ஒரு சச்சின், லைக் நான் கம்பேர் அந்த மாதிரி கம்பேர் பண்ணல, க்ளோரிஃபை பண்ணல. பட் அவரோட கிரிக்கெட் அப்படி இருக்குது. ஸோ மாதிரி டிசிப்ளின் டிசிப்ளினில் பிசு கொய கொய கொயான்னு இல்லாமல் ஒரு மாதிரி கோடு போட்ட மாதிரி அழகா கோடு போட்ட மாதிரி அப்படியே இருக்குது. அவர் விளையாடுறதே ஒரு மாதிரி இருக்குது, அப்படியே ஒரு மாதிரி எடுத்துகிட்டு போறாருங்கிறதுனால நான் சொல்லுவேன். நான்
ஓகே, இந்த பத்து டீம்ல எந்த TEAM ஃபைனல்ஸுக்கு வர வாய்ப்புகள் இருந்து தவற விட்ட டீம்னா எதை சொல்லுங்க?
எட்டு டீமும் நல்லா தான் விளையாண்டாங்க இந்த வருஷம். எட்டு டீமும் ஃபைட் பண்ணாங்க தான். ஏன்னா உங்களுக்கு பாயிண்ட்ஸ் டேபிள்லையுமே
இல்லை, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் இதை சொல்லலாம், இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஏ எனக்கு பிரச்சனைலாம் இல்லைங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஹானஸ்ட்டாக பார்த்தோம்னா எல்லா டீமும் எனக்கு எனக்கு ஃபைனல் வரதுக்கு டிசர்வ்டாக தான் ஆல்மோஸ்ட் இருக்கிற மாதிரி எனக்கு எனக்கு தோணுச்சு. எனக்கு எனக்கு இவங்க எல்லாமே தோணுச்சு. பட்
ஏன்னா அத்தனை பிளேயர் இருக்கும்போது ஒரு பிளேயர் பவுலர் சொன்னீங்க, அத்தனை பேட்ஸ்மேன் இருக்கும்போது ஒரு பேட்ஸ்மேன் சொன்னீங்க. அப்போ பத்து TEAM தான் இருக்கு, அதில் ஒரு TEAM சொன்னாங்க.
எடுங்க இருங்க சார். என்னன்னா ரெண்டு ரெண்டு TEAM, அந்த ரெண்டு TEAM தான் பிளே ஆஃபுமே வந்தாங்க. அவங்க தான் அதுக்கு அந்த டிசர்வ்டாகவும் இருந்தாங்க. ஸோ அப்படின்னா RCB யும் RR உம் மேபி பிளே ஆஃப், மேபி இந்த ரெண்டு TEAM பிளே ஆஃப் வந்து சாரி ஃபைனல் வந்திருந்தா, இந்த ரெண்டு டீமும் ஃபைனல் ஆடி இருந்தா இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்.
Fine,
இவங்க தான் டிசர்வ்டு. எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆடின கேம் மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்படிங்கிறதுனால நீங்கள் RR அண்ட் RCB ரெண்டு டீமும் மேபி அந்த ரெண்டு டீமுக்கு வர இவங்க ஃபைனல் வந்திருந்தா ரெண்டு TEAM, நான் வேணா ஒரு TEAM கேட்டிங்கன்னா நான் ரெண்டு டீமாக நான் சொல்லிக்கிறேன். RR உம் RCB வந்தால் பெட்டராக இருந்திருக்கும்.
okay
but maybe RCB வந்து தான் ஃபைட் பண்ணியிருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் KKR இருக்கும்பொழுது நீங்கள் யாரை கொண்டு வந்து பக்கத்தில் வச்சாலும் அவங்க அடிச்சிருந்துருவாங்க. ஸோ அதனால தான் நீங்கள் என்கிட்ட கேட்கும்போது எனக்கு ஆர் KKR இருக்கிறாங்க.
okay G
நான் சொல்லலாம் one moon one sun one two thousand twenty Mumbai Indians, one moon one sun one two thousand twenty four K K R அப்படிங்கும்போது அவங்களுக்கு பக்கத்தில் நீங்கள் என்னோட ரெண்டாயிரத்தி இருபது இருபது அந்த I P L videos, Mumbai Indians videos எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் அவ்வளோ புலகாங்கியம் தான் அடைஞ்சு நான் பேசியிருந்திருப்பேன்.
one K K
ஏன்னா அப்படி ஒரு கிரிக்கெட் ஆடினாங்க. KKR இப்போ அப்படி தான் ஆடி இருக்கிறாங்க. ஸோ அவங்கள பற்றி யோசிக்கும் போது தான் இந்த பக்கத்தில் எந்த டீமையும் என்னால் வச்சு பார்க்கவே முடியல, தோற்றுருவாங்க, அது போ அது போ தோற்றுருவாங்க தோற்றுருவாங்க அப்படிங்கிறனால தான்.
டிகேவோட ரிட்டையர்மெண்ட் பற்றி என்ன நினைக்கிறீங்க? இது அவரோட லாஸ்ட் சீசன்
இப்போ நான் சொல்கிறத நீங்கள் சொல்லுங்கள், தினேஷ் கார்த்திக் பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, அவர் அந்த பங்களாதேஷ்க்கு அகேன்ஸ்டாக விளையாண்ட ஒரு மேட்சை வந்து மறக்கவே முடியாது.
ஓகே ஓகே
ரோஹித் சர்மா அவரை பின்னாடி இறக்கி விட்டு அந்த இன்னிங்ஸ் விளையாண்டதை அது காலத்துக்கும் பேசுகிற ஒரு இது.
ஓகே ஓகே
கமெண்ட்ரிக்கு போயிட்டு எகைன் ஒரு இந்தியன் டீம்ல நான் வந்து என்னால் விளையாட முடியும்னு ப்ரூவ் பண்ணி விளையாடின ஒரு பிளேயர் அவர். ஸோ IPL லயும் அதை சாதிச்சு காட்டியிருக்காரு. ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்கள்.
இப்போ தினேஷ் கார்த்திக் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டிவிலியர்ஸ் போனதுக்கப்புறம் அவங்களை அந்த ஃபினிஷர்ஸ், ஏன்னா டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் அந்த ஃபினிஷர்ஸ் அப்படிங்கிறது தென் எப்படி வந்து நோ தாதா நோ IPL னு KKR Fans வந்து வெளிநடப்பு பண்ணாம பண்ணாங்க. தென் அந்த இடத்துல கம்பீர் அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அக்செப்ட் பண்ணிக்கிறது அவங்கிறது ஒரு சில ஃபேன்ஸ் அவ்வளோ சீக்கிரம் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. டிவிலியர்ஸ் போனதுக்கப்புறம் அந்த இடத்துல தினேஷ் கார்த்திக் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. தினேஷ் கார்த்திக் வந்து அவங்க அவங்களோட அவங்கள ஒருத்தவராக பார்த்துக்கிட்டாங்கன்னா, ஏன்னா தினேஷ் கார்த்திக் அந்த டீமுக்கு அவ்வளோ சர்வ் பண்ணியிருக்கிறாரு. தமிழ் ஃபர்ஸ்ட் தமிழ்நாடு பேர்னா கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் ஞாபகத்துக்கு வருவார். அதுக்கப்புறம் நிறைய பேர் ஆனாலும் தினேஷ் கார்த்திக் தான் எனக்கு தெரிஞ்சு நான் வளர்ந்த கட்டத்தில் தினேஷ் கார்த்திக் தமிழ்நாடுக்காரர். அதுக்கப்புறம் லக்ஷ்மிபதி பாலாஜி அவர்கள் ஆனார், சடகோபன் ரமேஷ் முன்னாடி ஆனாங்க, ஹேமங் பதானி, ராபின் சிங் இவங்களாம் ஆனாங்க. பட் தினேஷ் கார்த்திக் ஏன்னா டைகர் ஆடில் வந்து டைகர் பிஸ்கெட் ஆடில் வந்து இப்போ அப்போ தமிழ் அப்போ வந்து இங்கே இங்கே டூர் வருவாங்க ஆஸ்திரேலியன் டீம் நினைக்கிறேன். அவங்களுக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்குற மாதிரி ஏதோ ஒரு ஆடில் அப்போ தினேஷ் கார்த்திக் நடிச்சிருப்பார். சின்ன வயசு தினேஷ் கார்த்திக் நடிச்சிருப்பார். ஸோ அப்போவே தினேஷ் கார்த்திக் பாருங்களேன் தமிழ் பேசுகிறாரு. ஸோ அந்த ஒரு கனெக்டிவிட்டி தினேஷ் கார்த்திக் கிட்ட எப்பயும் எனக்கு பர்சனலாக இருந்துகிட்டே இருக்கும். மேட்ச்சில் இப்போ ஆடும்போது ஒரு சுந்தர் பவுலிங் போடும்போதோ இல்லை வருண் சக்கரவர்த்தி பவுலிங் போடும்போதோ இல்லை அஸ்வின் பவுலிங் போடும்போதோ அவர்கிட்டேருந்து ஒரு தமிழ் கமெண்ட்ரி அப்படிங்கிறது கேட்க கேட்டுக்கிட்டே இருக்க முடியும். மைக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேட்பீங்க. ஸோ இப்போ அஸ்வின் அண்ணா, அதுக்கு முன்னாடி தினேஷ் கார்த்திக் அண்ணா, அவரு தான் எல்லாருமே அண்ணா, டிகே அண்ணா, டிகே அண்ணா, டிகே அண்ணா சொல்லுவாங்க. ஸோ எனக்கு பிளேயராக அப்படிங்கிறத தாண்டி லைஃப் லெசன், தென் ஒரு அண்ணாவா மீன்ஸ் எப்படி சொல்கிறதுங்க, தூங்கி ஏந்திரிக்கும் போதுமே நம்மளுக்கு தூங்கி தூங்கி நம்ம தூங்கி அடுத்த நாள் ஏந்திரிப்போமா அப்படிங்கிற ஒன்று ஒன்று இருக்கும்ல. ஸோ அடுத்த நாள் ஒரு போராட்டம், அந்த ஒரு போராட்டத்தை தயாராகும் போது நீங்கள் நான் தினேஷ் கார்த்திகை பற்றி யோசிப்பேன். ஸோ தினேஷ் கார்த்திக் பற்றி யோசிக்கும் போது ஸோ ஆப்வியஸ்லி முடியல, ஸோ இன்னும் இருக்குது, பார்த்துக்கலாம் போகலாம் அப்படிங்கிறத பார்க்கும்போது தினேஷ் கார்த்திக் பார்க்கும்போது எனக்கு ஞாபகம் வரும். ஸோ நீங்கள் சொன்ன ஆப்வியஸ்லி அந்த பங்களாதேஷ் இன்னிங்ஸும் தென் அதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு லாங் ரன் அவருக்கு கொடுத்துருக்கலாம். கரெக்டாக ஒரு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் மட்டும் வரும்பொழுதோ இல்லை ஒரு ஐசிசிஎம்எல் வர மட்டும் வரும்பொழுதோ வந்து தினேஷ் கார்த்திக் அங்கே அந்த அந்த லாங் ரன் கிடைக்காம அந்த ஒரு இன்னிங்ஸை மட்டும் பார்த்துட்டு தென் அவரை வந்து வெளியில் எடுத்து வச்சதெல்லாம் பார்க்கும்போது ஸோ ஆப்வியஸ்லி ஒரு ஃபீலிங் இருக்குது. பட் தினேஷ் கார்த்திக் இப்போ கமெண்ட்ரிக்கு போகிறாரு. ஸோ தமிழ் கமெண்ட்ரியில் நிறைய அவரை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
இந்த பத்து டீமை பற்றி நிறையா அனலைஸ் பண்ணிட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மெகா ஆக்ஷன் வருது. ஸோ இதில் எந்த டீம்லாம் என்ன மாதிரி ரீ பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணுறாங்க, எந்த மாதிரி ஷஃபுல் பண்ணி பிளேயர்ஸை எடுக்கிறாங்க, அண்ட் then பா பாசிட்டிவ் இன்டென்ட் கொடுப்பாங்களா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப நன்றி.